Pandian-ஐ கேட்காம பொண்டாட்டிக்காக Saravanan எடுத்த முடிவு, சிக்கி தவிக்க போகிற மருமகள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Pandian Stores serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த Pandian Stores 2 சீரியலில் பார்த்தீங்கன்னா சரவணனை கல்யாணம் பண்ணிட்டு வந்த Thangamayil புகுந்த வீட்டில் நல்ல பேர் எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு வராங்க. அதுக்கு காரணம் பொய் பித்தலாட்டம் எல்லாமே பண்ண விஷயம் தெரிஞ்சாலும் தங்கமயிலோட நல்ல குணத்தால் எல்லாத்தையுமே மறந்து மருமகளாக ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஆனால் அது நல்ல விதமாக Thangamayil நடந்துக்கிட்டால் கூட பரவாயில்ல. ஆனால் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்கள பிரிக்கிறதுக்கு நினைக்கிறாங்க. அத்தோட ஒற்றுமையாக இருக்கிற அண்ணன் தம்பிகளுடைய பாசத்திலையும் விரிசலை ஏற்படுத்துறதுக்காக தங்கமயிலுக்கு பாக்கியம் பார்த்தீங்கன்னா தோபம் போடுறாங்க. இதையெல்லாமே கேட்டு தலையாட்டி பொம்மை போல் தலையாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க Thangamayil. இதை ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வன்மம் மூலியமாக நமக்கும் காமிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் எப்போ எல்லாமே மீனா ராஜி கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறாங்களோ அவங்கள காயப்படுத்துகிற விதமாக திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணிட்டு வந்தவங்க தானே நீங்கள் அப்படிங்கிற மாதிரியா குத்தி காட்டி பேசுகிறாங்க. இதனால் Thangamayil பண்ணுற காரியத்தால் அந்த குடும்பத்தோட சந்தோஷம் நிலை குலைந்து போக போகுது அப்படிங்கிறது மட்டும் நல்லாவே தெரியுது. இதை தொடர்ந்து வர ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா 2 மணி நேரமாக ஸ்பெஷல் எபிசோடு ஒளிபரப்பாக போகுது. அதில் Saravanan மறுவீட்டு ஃபங்க்ஷனாக மாமியார் வீட்டுக்கு போக போகிறாரு. இது தெரிஞ்ச பாக்கியம் தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வரும்போது எல்லா நகைகளையுமே போட்டுக்கிட்டு வா, அப்போதான் இங்கே வச்சுட்டு போனால் யாருக்கும் எந்த சந்தேகமும் வராது, அப்படியே யாராச்சும் கேட்டால் லாக்கரில் பத்திரமா இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்லி சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா ஐடியா கொடுக்குறாங்க. இதை கேட்ட Thangamayil அம்மா வீட்டுக்கு விருந்துக்கு போகும்போது கழுத்து நிறைய போலி நகைகளையும் போட்டுக்கிட்டாங்க. ஆனால் நாத்தனார் இருந்தால் சும்மா விடுவாங்களா என்ன? ஸோ அந்த வகையில் தங்கமயிலுக்கு சரியான ஆள் குழலி தான் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறதுக்கு ஏற்ப நகை எல்லாத்தையுமே கலட்ட சொல்லிட்டாங்க. அப்புறமா ஒரே ஒரு நகையை மட்டும் போட்டுக்கிட்டு பாக்கியத்தோட வீட்டுக்கு Saravanan கூட்டிகிட்டு போகிறாரு தங்கமயில. உடனே தங்கமயில பார்த்த பாக்கியம் நகையெல்லாம் எங்கே அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாங்க. அதுக்கு நடந்ததை எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கடன் கொடுத்தவங்க பாக்கியத்தோட வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட Saravanan மருமகனோட கடமையை நிறைவேற்ற விதமாக நீங்கள் போட்ட நகைகள் எல்லாத்தையுமே அடகு வச்சு கொடுக்க வேண்டிய கடனை அடைச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. பொதுவாக பாண்டியனோட மற்ற 2 மகன்கள் அவங்க இஷ்டத்துக்கு முடிவெடுத்தாலும் இந்த Saravanan மட்டும் எதுக்கெடுத்தாலுமே அப்பா கிட்ட கேட்டு தான் முடிவெடுப்பார். அப்படிப்பட்டவர் கல்யாணம் ஆகி ஒரே நாள்லையே பொண்டாட்டிக்காக மாமியார் வீட்டுக்கு சப்போர்ட்டாக நின்ட்டாரு. ஆனால் இந்த ஒரு விஷயத்தால கூடிய சீக்கிரமே Thangamayil நாத்தனார்கிட்ட மாட்டிக்கிட்டு சிக்க போகிறாங்க. இருந்தாலும் இந்த பாக்கியம் அண்ட் Thangamayil நிறைய தில்லாலங்கடி வேலைகளை பார்த்து எல்லாரையுமே அடக்கிடுவாங்க அப்படிங்கிறது மட்டும் நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ எனிவே இப்போ Pandian Stores serial பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுட்டு இருக்குது. அண்ட் இந்த சீரியலினுடைய கதைக்களம் பார்த்தீங்கன்னா மக்களை கவர்ற வகையில் இருக்குது, நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் தான் மக்கள் மத்தியில் அதிகமாகவும் இருக்குது. அண்ட் இது வரைக்குமே சுமூகமாக போயிட்டு இருந்த பாண்டியனோட குடும்பத்தில் இனி தங்கமயிலார வரப்போகிற பிரச்சனைகள் அண்ட் அது குறித்த விஷயங்கள் தான் இனி வர எபிசோட்ஸில் வந்துட்டு கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ Thangamayil பாண்டியனோட குடும்பத்தை பிரிப்பாங்களா இல்லை Thangamayil அந்த குடும்பத்துக்கிட்ட அவங்க பண்ண பொய் பித்தலாட்டங்கள் மூலியமாக மாட்டிக்குவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.